நம்ம ப்ராஜெக்ட் நேம் பார்க் அவென்யூ. இது எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போற வழியில காரமடைங்கிற இடத்துல லொகேட் ஆயிருக்குங்க. காரமடையிலேருந்து 2 மினிட்ஸ்ல நம்ம ப்ராஜெக்ட்டை ரீச் பண்ணிட முடியுங்க. விதிவிகா ஸ்கூல்லேருந்து 500 மீட்டர்லயே நம்ம ப்ராஜெக்ட் பார்க் அவென்யூ அமைஞ்சிருக்குங்க. நம்ம கிட்ட பிளாட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்குமே கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அது இல்லாம உங்களுக்கு 2 BHK வீடு பண்ணணுமா 40 லட்சத்துலேருந்து நம்மளால பண்ணி கொடுக்க முடியுங்க. உங்களுக்கு அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து DTCP approved இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்க முடியுங்க. உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி 90% வரைக்குமே பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ராஜெக்ட்டை சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோங்க. 30-33 feet wide tar road கொடுத்துருக்கோங்க. ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பைப் லைன் கொடுத்துருக்கோங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா தனியாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்துட்டு EB line உள்ள கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம காரமடையில் யாரும் தர முடியாத விலையில தாங்க நம்ம பார்க் அவென்யூ சைட் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்.